நான் வந்து
இது சரி. இது
அது டிவி ஸ்டாண்டு, ஆ
இது டிவியை எல்லாம் பத்தி போயுது.
அது அது போக்குச்சி,
இது என்ன பூவுறது?
ஆ அது அது கம்ப்யூட்டர்.
லேப்டாப்பாக இருந்தது. லேப்டாப்பெல்லாம் பத்தி போயிது மச்சான். இது என்ன நடந்தது?
காலையுமே ஒரு ஒன்பது மணிக்கு பால் கறந்து போட்டு விட்ட மாடு அது பரதவிச்சு செஞ்சு விடியம் கத்தி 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 வர ம பால் நாங்கள் அவங்களுக்கு கத்துண்டு போட்டு ஒரு விடியம் ஒரு ரெண்டு ஊற்ற பால் மாட்டில் கறந்து எடுத்தேன் நான் அந்த மாடு
ம் ம்
கறந்து எடுத்து போட்டு மாட்டை விட்டுது இதுவே இந்த பொரியனை பள்ளி ஏற்றிட்டு போவோம் இவரை. அப்போ ஓ தண்ணி அடிக்கிட்டு போட்டு அவன் கூட தான் வந்து அந்த தண்ணி அடிக்க போட்டு இப்போ தம்பி வலிக்கிறது உள்ள ரெண்டு இல்லை.
தேவைப்படியலாம்.
அவள் நான் என்ன தண்ணி அடிக்க போட்டு அவள் புல்லு பிடிங்கி நிற்க ஓடி வந்தா போகும் இதால் புகை பத்தி மணக்குதப்பா வந்து வா ரெண்டு இல்லை.
ஆஹா.
நான் சுணங்கல் ஓடி வாரேன்.
அது அந்த சீட்டுக்குள்ளானே அப்போ விளங்காது. என்ன புகை பத்தி பணம்
இல்லை இல்லை இது அந்த சீட்டு கீழே நீ இருக்குது, ஓ கீழே நீ இந்த பயரிங்க இருக்கு.
கீழாலாம் வந்ததுண்ணே. ஆஹா.
அப்போ வந்து பாரண்டி இல்லை. நான் என்ன ஓடி வந்து இங்கே பார்க்க நேரம் பத்தி மணக்குது. சரி ரெண்டு வந்து என்ன முழு சூச்சியும் ஓ பண்ணி போட்டு இந்த இதுகள் புரிச்சி புழக்கு இந்த புழக்கு முழுவதையும் கலாட்டி போட்டுட்டு அப்போ நான் சொன்னேன் மறையும் போய் அங்கே மெயின் சுவிட்சையும் ஓ பண்ணேன்.
போனி போடு. ஆ பத்து.
மறையும் இது பத்துது இப்படி இந்த முழு எரி பத்துற மாதிரி பத்தி கொண்டிருக்கு.
ம்.
அப்போ நான் சொன்னேன் இது நம்ம ஒன்றும் செய்யல உள்ள நான் பாரம் கூட்டிட்டு ரெண்டு போட்டு கூட்டிட்டு போயிட்டு அவனை போய் கேட்க அவன் தண்ணி வாய்ச்ச போயிட்டான் ஆண்டி வார நேரம் மூடு பத்துது. நீங்க அவன் சொல்றான் ஊடு பத்துதுன்னு.
ஐயோ.
அப்போ நான் ஓடிட்டு வந்து என்ன செய்தேன், கொண்டு சைக்கிளை கொண்டு அவரத்தையே ஓட்டுட்டு ஓடிட்டு வர வரத்துல என்னங்க மம்பட்டி இருக்கு முன்னுக்கு உள்ளுக்குள்ளு ஓட இயலாது ஐயா.
ஆ
அப்போ மம்பட்டி இருக்க முன்னுக்கு என்னங்க அந்த வயரை பிடிச்சி இழுத்தேன்னா அது பத்தி இருந்த வயரை நீ அது அப்படியே டக்குண்டு கலந்து விழுந்து படவன் வெடிக்க.
ம்.
அப்போ நான் சொன்ன ஒரு இதுக்கிட்ட போகாதங்க ரெண்டு சொல்லி போட்டு ஓடிட்டு வந்து அவரத்தை நின்று தண்ணி எடுத்து எடுத்து இதில் தண்ணி எடுத்து எடுத்து அடிக்கன். அது தண்ணி அடிக்கணும் விரதை அடிச்சா விரதை பாயுது நெருப்பு அப்படி பாஞ்சு போகுது.
நெருப்பு.
அப்போ நான் சொன்னேன் இது சரி வேறு நம்மள பெரிய கோச்சை பூட்டுங்கன்னு சொல்லி அது சென்னிங்க பைப்பு நான் அங்கே வச்சுக்கிறேன்.
ஆ
அந்த கோச்சை அங்கே இருந்து அந்த வளவுக்கு இருந்து அந்த கோச்சை பூட்டி எடுத்து கொண்டு வந்து அடிக்கிறதுக்கு பிறகுதான் இதே ஒரு அளவு அமர்த்த வேண்டிய ஒரு இல்லாட்டி எல்லாம் எல்லாம் இங்கே ஒன்றும் இருக்காது.
அமர்ந்து இல்லாட்டி புல் எல்லாம் சாம்பலாயிரும்.
எல்லா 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 ரூமும் பற்றிக்கும்.
ஆ
ஆனால் ஆண்டவன் ஏற்பாடு எனக்கு அங்கே அந்த பைப்பு அந்த இது அது பெரிய அது பெரிய கிணறும் மற்றது அது ரெண்டு பைப்பு அதில் வந்த தண்ணியால் தான் இது ஒரு அளவுக்கு அணைஞ்சு இதுதான் நடந்தது.
பைப்பெல்லாம் ரெண்டு இஞ்சாலாம் தப்புனது. ஆ அணைஞ்சது. இல்லாட்டி நம்மட இந்த லைன் பைப்புக்கெல்லாம் வேலை.
ஆ இதை அடிச்சு பார்த்தேன் சரி வர இல்லை.
ஆ
சரி வரையில நான் உடனே சொன்னேன், நம்மளை பைப்பை போடுங்கோ ரெண்டு சொல்ல ரெண்டு பொடியன்கள் போய் நின்று அங்கிருந்து அதே ரெண்டு லைன் பைப்பை ஒரு லைனுக்கு கொடுத்தா எப்படி ஐயா ஓசா வரும், ரெண்டு இன்ச்சு போஸ்.
அடி.
அது வந்து பிடிச்சி அடிக்க கொஞ்ச நேரம் பிடிச்சி அடிக்கல, அது அப்படி அந்த அளவுக்கு தண்ணி வரும்.
ஆ இப்படி மரத்துல பிடிச்சது சும்மா விடாத ஐயா, எல்லாம் பிடிச்சிருக்கும்.
ஆ ஆ ஆ
நம்ம அந்த செட் மரம் எல்லாம் பிடிச்சியானே இருக்கு, நெருப்பு பிடிச்சிருக்கு. அந்த அந்த கோபி சத்திர மரம் பிடிச்சிருக்கு. நம்ம பாருங்கன்னா ஃபுல்லா பத்திரிக்கை ஓடும் பத்திரிக்கை ஓடும் எப்படி ஓட்டையா இருக்கு, எல்லாம் படிச்சு படிச்சு தானே காட்டுது.
எல்லாம் பற்றி ஓடும் பற்றி. ம்
எல்லாம் பாருங்க அப்படி போகுது மச்சான்.
ம்
வளைச்சு பாருங்க மச்சான், எல்லாம் அந்த கோளுக்கு கூடியதான் பத்திரிக்கைண்ணே.
ஆ
வேற ஒரு மாயா அந்த ரெண்டு இன்ச்சு பச்சை பம்பு இல்லாட்டி கேம் தான் கேம் தான்.
அவன் அணைச்சிருக்கல. அந்த ரெண்டு இஞ்சி பொம்மை இந்த காலை தோட்டத்து பொம்மை வச்சு இந்த தோட்டத்து பொம்மை நான் கூட்டினது தெரியும், அதுலேருந்து ஓச்சை கூட்டி கொண்டாந்து தான் இங்கே இறக்குனேன்.
ஆ இப்போ நீங்க ராய் இந்த என்ன பொன்னாங்கண்ணியா சரி
ஓ பொன்னாங்கண்ணி தோட்டம் நான் வந்து பாருங்களேன். நான்
பாரு வந்து பார்த்து போய்க்காங்க.
இங்கேயா இங்கே வந்து டிஎஸ்ஓபியால் டிஎஸ் மாதிரி.
வந்த என்ன இல்லையாங்க?
ஓ அவங்க வந்து பார்த்து போட்டு அவங்களுக்கு இதில் மதிப்பீடு சொல்ல இயலாது இருந்தும் நாங்கள் எங்களால் இயன்ற முயற்சி எடுக்கோம்.
ஆ
ஆனால் அவங்களோட சாமான்கள் என்னென்ன அழிஞ்சிருக்கின்ற விவரத்தை அவங்களுக்கு தரணுமாமணி சொன்னாங்க.
ஆ
நாங்கள் என்ன இதை தந்து நீங்கள் என்ன தர போறீங்களான்னு சொல்லி கேட்டேன்.
ஆ செய்யலாம் இல்லையா?
அது செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ நீங்கள் அதை செய்து பாருங்களேன், என்னென்ன சாமான் பத்திரிக்கைன்னு சொல்லி அவ்வளோ டைம்.
ஓ அவை செய்ய
இப்போ இதுக்கு கூறிய கோளுக்கு கூறிய இந்த கதவு ஜன்னல் எல்லாம் போய்த்து தானே இருக்கு, பிரிட்ஜெல்லாம் போய்த்து தானே இருக்கு.
எல்லாம் போய் என்ன இருக்கிறதுக்கு தண்ணி அடி ஐயா, என்ன இருக்கிற கண்ணாடி வெடிக்குது, வெடிக்கு வராங்களே இதில் வந்து ஒரு கண்ணாடி துண்டு எனக்கு அடிக்குது.
ஆ இல்லை அது உங்களோட எண்ணத்துலையோ இஞ்செல்லாம் இதெல்லாம் ஆ ஒன்றும் இல்லை.
ஓ ஆனால் காயம் ஒன்றும் இல்லை, காயம் ஒன்றும் இல்லை. என்னன்னு சொன்னால் இது கண்ணாடி வந்து சும்மா நான் அதுக்கு அடிக்கல, எனக்கு தெரியும் கண்ணாடி வெடிக்கு பறக்க மாட்டேன்.
ஆ
இன்ன இருக்கிறதால நெருப்பு விழும்ப இதுக்கு அடிக்க தண்ணி அதில் அந்த தண்ணி துள்ளி பட்டு தான் இந்த கண்ணாடி வந்து எனக்கு பறந்து அடிக்குது. எனக்கு என்ன இருக்கிற ஓடு என்ன இருக்கிற அந்த சீட்டு முழுதும் எவ்வளோ ஒட்டுப்பட்டேன்னு தெரியுமா? ஆண்டவனே எனக்கு அப்படி ஒன்றும் ஒன்றும் நடக்கலை.
ஒன்றும் ஒன்றுமே ஆகலை.
வேணும் நவரத்தை சாரி கொண்டு விழுந்திருக்கேன். என்னடா நான் வாட்டாவோட வர வாட்டா சறுக்கு வாட்டா கழட்டி போட்டு தான் வந்து நின்று இப்போ என்ன வாட்டா போட்டு வந்து வீட்டுக்குள்ள நிறைவேற்ற வீட்டுக்குள்ள.
இப்போ அவங்க மட்டும் பார்த்து தான் போகிறாங்கண்ணே, வேற யாரும் வரலையா?
ஆ இல்லை போலீஸுக்கு அறிவிக்க சொன்னாங்க. போலீஸுக்கு அறிவிக்க உடனே வாரண்டி ஒன்று மராத்தி சொன்னார். எம்டி போர்டு நான் வந்து முறை எம்டி போர்டை போன பிள்ளைகிட்ட சொல்லியிருக்காங்க, என்ன வீட்டுக்காரியே போய் சொன்னேன் எம்டி போடுறதுக்கு போட சொல்லியிருக்காங்க. அவைய என்ன நாங்கள் வரல, என்ட்ரி போட்டு தானே இருக்கீர்கள், அது நாங்கள்
செய்து தர முடியலையாங்களா?
ஓ அன்றே சொல்லியிருக்காங்களாம் அன்றி சொன்னாவு. நான் அதோடைய நான் இப்போ நான் ஐயா கொஞ்சம் முழுகிட்டு கொஞ்சம் முழுகிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன். எனக்கு கால் கொஞ்சம் நிற்கலை, எனக்கு ப்ரெஷர் கூட. நான் ப்ரெஷர் கிளினிக்கு போகிறேன், ப்ரெஷர் கூட. நான் இந்த பெரிய வேலைகளுக்கு கொண்டு போகிறதில்ல.
செய்யலானே.
நான் இந்த தோட்டத்தையும் செய்து அதுக்குள்ளே உண்டானது வருவாயை கொண்டு காத்தாங்குள்ளே கொண்டு நேற்றிரவு நான் இரவு கொண்டு கொண்டு பார்த்தேன்னு போகலை. இந்த மாட்டு சம்பவத்தால் இரவு போகலை. போனேன் நானும் ஒரு ஆறாயிரம் ரூபாய் காய் உழைச்சிட்டு வரேன். பெட்ரோல் அடிக்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் காய் வாங்கிக்கும். அப்படி என்ற நிலவரம் போய்கொண்டிருக்குது. இந்த கதவெல்லாம் செய்த காசு எவ்வளவு நான் வீட்டை இடிச்சு திருத்தினேன் ஐயா.
இந்த வீட்டை செய்யணும், பிரிக்கணும், பிரிக்கணும்.
இனி என்ன இனி இந்த மக்களுக்கு எந்த விதமான ஐயா எனக்கு எனக்கு ஒரு கதி அப்போ நாளை ஏழை நான் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் அதுக்கு பிறகு நான் பெரிய வேலை வட்டிக்கு கொண்டு போகிறதில்ல, கூலி வேலை எழுதி இந்த தோட்டத்துக்குள்ளாங்க அதை செய்து இந்த மக்களை பார்த்துட்டு அவை என் மருமக அவரும் பரவாயில்ல மணியன், நல்ல மணியன்.
ம் நீங்கள் தான் கஷ்டப்பட்டு கட்டின வீடுன்னு
ஓ
அதான் அவ்வளோ வேதனையாகிருக்கு இப்படி போய் தந்து.
ம்
ஆனால் அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு காப்பாற்றி இந்த கோலை மற்ற ரூம் எல்லாம் காப்பாத்திருக்கு.
ஓ
இல்லாட்டி அப்படியே தரமட்டமாக போயிருந்தாலும் ஆறு ஐயா வீர
மரம் போய் எல்லாம்
என்ன செய்வோம்?
இப்படி உண்டு அமைச்சு எடுக்கணும்டா ஐயா. ஒரு கோடி வந்தாலும் முடிக்கல ஐயா.
ம்
அவ்வளவு இந்த வீட்டை பாருங்க, இவ்வளவு சாமான்லாம் போட்டு.
வீடு ஃபுல்லாக பற்றி தான் இருக்கு, பார்க்கறது தெரியுது. கறி இப்போ கிடக்கு முழுதும். இப்போ அந்த ஓட்டை ஓட்டை எல்லாம் வெளிச்ச மாதிரி இருக்கு.
ஆ
இல்லாட்டி இது முள்ளா கறி இதாக தானே இருக்கு. நாங்கள் கதவை பார்த்தாலே விளங்கு, கதவை பார்த்தா விளங்கு.
ம் ஓ ம் ரெண்டு வரையும் ஐயா அந்த கதவு பண்ணி போட்டு இருபத்தோராயிரம் ரூபா.
ரெண்டு இப்போ கிட்டத்தெல்லாம் போட்டு
ஓ அந்த வீடு நான் திருத்தினேன் ஐயா. உங்களுக்கு வண்டை சீட்டு அடிக்கி உங்களுக்கு திருத்தி இந்த ஒரு என் பிறந்த நாள் திருத்தி எல்லாம் செய்து இந்த பிள்ளைகிட்ட பாட்டும்
முழு முழு போட்டோவும் பார்த்துட்டு.
அம்மாவோட போட்டு பொங்கல் அது எங்கள் அம்மாவோட போட்டு பொங்கல் இவன் போயிட்டு.
சரி, நான் எடுத்திருக்கேன் உங்களோட வீடியோவை. தெரியல போடுவோம் போடுறதுல சரியா?
ஆ
யாரும் அந்த வீடியோவை பார்த்து உதவி செய்யறதான் ஐயா.
ஆ
சரியா? நல்ல உறவுகள் இருக்கி உங்களோட நிலைமையை பார்த்தா விளங்கு. இப்போ எல்லாம் ஃபுல்லாக பற்றிக்கன்னு சொன்னால் அந்த உறவுகள் பார்த்து உதவிகளை செய்யறதானே கிடைக்கும்.
ஆ ம்
சரியா? நம்ம ஒரு வீடியோ தான் போடுறோம் இல்லை, அதுக்காகத்தான் நான் வந்தேன்.
ஆ ம் ம்
சரியா? இப்போ வீடு இப்படி கரண்ட் பிடிச்சி தான் பற்றி போயிருக்கேன்னு சொல்ல நான் ஓடி வந்தேன். நான் ஏன்னா நான் இங்கே எல்லாத்தையும் வெளியாக்கி எடுத்துட்டு ரெண்டு ஓடு தான்.
ஆ இது வெளியாகி என்ன ஏறு
ஆ
வெளியாகி என்ன செய்வ, எங்கே இருக்கிற பார்ப்போம். நம்மளாலையும் ஏழாம் எவ்வளோ தம்பி ഇവിടെ തന്നെ ரோட்டுக்கு நடந்து போயிடலாம் இருக்கிறியா?
கறியை பிடிக்க வீட்டுல. ஆ
ഇവിടെ തന്നെ ரோட்டுக்கு நடந்து போயிடலாம் இருக்கேன்னு நான் അവിടെ சூத்தடி விட்ட கொண்டு விழுந்துட்டேன். விழுந்தா கால் சரியா வேலை இது.
அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்.
சரி மச்சான், அந்த என்னன்னு சொன்னா இது கரண்ட் ஷோர்ட் ஆகி தீ பிடிச்சிருக்கு மச்சான். வளைச்சு பாருங்க மச்சான், இந்த சீட்டெல்லாம் பார்த்தா தெரியும், மேலுக்கெல்லாம் பாருங்க. ஃபுல்லாக அந்த கோல் சேதமாக போயிட்டு மச்சான். கதவு, டிவி, ஷோகேஸ், லேப்டாப்பு, இந்த பேனுகள் எல்லாம் சகலதும் பற்றி போயிட்டு மச்சான். கைமரம் கோபிச்சதுக்குரிய ஓடெல்லாம் இந்த கோல் செட் அப்படியே போயிட்டு மச்சான். மற்ற ரூமை வர வரால முடிஞ்சதை தண்ணி அடிச்சு காப்பாத்திக்காரு. இல்லாட்டி தண்ணி அடிக்காம இருந்தா மச்சான் அந்த வீடு தரமட்டமாக இருக்கும். உங்களால் முடிஞ்ச அந்த ஐயா வந்து இப்போ என்னை கூப்பிட்ட காரணம் வந்து உதவி வேணுமென்னு தான் மச்சான். அவரால் முடியாது. அவர் வந்து பொன்னாங்கண்ணி காலை வச்சு தான் இந்த மாதிரி பயிரை உண்டாக்கி தான் மச்சான் குடும்பம் பார்க்குறாருன்னு அப்படி இருக்காரு மச்சான்.
ஓ
உங்களால் முடிஞ்ச உதவியெல்லாம் அந்த வீட்டை திருத்தி கொடுக்குற அளவுக்கு நம்மட ஊர் மக்களாரு பழுகாமம் அவங்களும் ஒரு சங்கமோ ஏதோ ஒரு நல்ல ஆக்கள் இருந்தாலும் அவங்களாலையும் முடியும். சரியா? அந்த வீடியோ பழுகாம ஊர் மக்களும் ஷேர் பண்ணணும் மச்சான். நீங்களும் இதுக்கு ஒரு பங்களிப்பு கொடுத்து உங்களோட வீடை கொஞ்சம் திருத்தி கொடுத்தா நல்லா இருக்கும் மச்சான். அப்படி செய்தா பிரச்சனை இல்லையா?
ஆமாம் ஐயா.
ஆ
ஓ
பாப்போம் ஐயா, வீடியோ போடுறேன்.
ம்.
அது கிடைச்சா வெளியில இருந்தும் கிடைச்சாலும் இதை செய்து ஆறதுக்கு ஆறு முன் வந்தா செய்வோம். சரியா? இந்த தானே எட்டு மணி போல நீ வத்துனது.
ஓ எட்டு மணி ஆயிரம்.
எட்டு மணிக்குள்ள வத்துன மச்சான். நான் மந்திரிக்கேன் ரெண்டு மணிக்குள்ள. சரியா? அப்போ அதுக்கிடையில நம்ம வந்து பார்த்துக்கலாம். போயிட்டு மச்சான் ஷேர் பண்ணுங்க. சரியா மச்சான்? பாருங்க, வரட்டும் ஐயா. ம்.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.